எப்ப பார்த்தாலும் முப்பத்தொன்பது பேர் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணி வெற்றி பெற்று சொன்னீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன தமிழ்நாட்டுக்கு நீங்க செஞ்சீங்க? எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு மேகதாதுல அணை கட்டுறங்கிறான். இன்றைக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, இந்தியா கூட்டணியில் ரெண்டு அங்கம் வைக்குது. இது அருமையான நேரம். நீங்க அங்க இருக்கிற கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் இருக்காங்க, திரு ராகுல் காந்தி, திருமதி சோனியா காந்தி இருக்கிறாங்க. அவர்கிட்ட எடுத்து சொல்லி இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் காங்கிரஸும் இருக்குது, திமுக இருக்குது. இந்த நல்ல சூழ்நிலையில மேகதாதுல அணை கட்டக்கூடாது, ராசிமணையில் வேணா கட்டுங்க, இல்லை தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள கட்டுங்க அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் முழுமையாக கிடைக்க செய்யுங்க. நாங்களும் சேர்த்து பாராட்டுறோம் உங்களை. அதெல்லாம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் இன்னைக்கு கூட பத்திரிகையில் வந்திருக்குது, மேகதாது அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்தா கட்டுவோம் என்று விரிவான திட்ட அறிக்கை கர்நாடக அரசு விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து அணை கட்டுவதற்கு இன்றைக்கு மத்திய அரசு அனுமதி கேட்டு என்று கேட்டிருக்கோம் என்று இன்றைக்கு பத்திரிகை செய்தி காலையில் பத்திரிகை பார்க்கும்போது இதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்றைய முதலமைச்சரும் சரி, நீர்வளத்துறை அமைச்சரும் இதற்கு இன்னும் வாயே திறக்கல. அங்க மேகதாதுல அணை கட்டிக்கிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஏற்கனவே வருமானம் இல்லாத இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு விவசாயிகளுக்கு கிடைக்க நிவாரணம் கிடைக்கல, அவளுக்கு தகுந்த விலையும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் மேகதாது அந்த பகுதியில் ஒரு அணை கட்டப்பட்டு விட்டால் நம்முடைய டெல்டா மாவட்டத்துக்கு வருகின்ற தண்ணீர் முழுவதும் நின்று போயிடும். இன்றைக்கு நல்ல சூழ்நிலை. இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி எப்போ பார்த்தாலும் முதலமைச்சர் சொல்றீங்களே, ஏன் அந்த இந்தியா கூட்டணியில் நீங்கள் தானே அங்கம் வைக்கிறீங்க? உங்ககிட்ட தான் முப்பத்தொன்பது நாடாளுமன்றம் இருக்கிறாங்க. நீங்கள் பேசி நீண்ட காலமாக இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க. அதெல்லாம் கிடையாது. குடும்பத்துக்கு யாராவது மந்திரி கொடுக்குறேன்னா உடனே ஓடி போயிடுவாங்க. திரு கருணாநிதி இருக்கும்போது அப்படித்தான், திரு ஸ்டாலின் இருக்கும்போது அப்படித்தான்.